ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே தனம் தன்னோட குழந்தை சரவணனை முத்தழகுக்கு பூமிக்கு தெரியாம நடுராத்திரி அவங்களோட ரூம்க்கு போயிட்டு தூக்கிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்துட்டு அவங்களோட தாய்ப்பாசத்தை காட்டிட்டு இருக்க. அப்போ அவங்களோட ஃப்ரெண்டோ தனத்துக்கு புத்திமதி சொல்ற மாதிரி, நீ பண்றது எதுவுமே சரி கிடையாது, ஒருவேளை உங்ககிட்ட இருந்து உன் குழந்தைய உனக்கே தெரியாம உன் புருஷன் பிரிச்சுட்டு போனது தப்புனா அதே தப்பை தான் இப்ப நீ பண்ணிருக்க. ஏன்னா ஒரு தாய்கிட்ட இருந்து ஒரு குழந்தைய நீ பறிச்சுட்டு வந்திருக்க. ஏன் அது தப்பு மட்டும் கிடையாது, ரொம்ப பெரிய பாவமும் கூட. நீ இப்போ தாய் பாசம்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பாவத்தை செஞ்சுட்டு வந்து நிக்கிற, அது எப்பதான் உனக்கு புரிய போகுதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு அவங்க அங்கிருந்து போயிடவே உடனே இதை கேட்ட தனமுமே ரொம்பவே குழப்பமா சரவணனை கையில வச்சுட்டு உட்காந்துருக்க. இன்னொரு பக்கமும் பேச்சோட வீட்டுல இருக்க முத்தழகு காலங்காத்தால எந்திரிச்சோன்னா சரவணனை பார்க்கலாம்னு சொல்லிட்டு தொட்டில போய் பார்த்தா அங்க சரவணன் இல்லாததை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம வீடு ஃபுல்லா இருக்கிறவங்க எல்லார்கிட்டயுமே சரவணன் எங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்க வீட்டுல இருக்கவங்களுமே நாங்க சரவணனை எங்கேயுமே பார்க்கலன்னு சொல்லிட்டு அவங்களுமே வீடு ஃபுல்லா சரவணனை தேடுறாங்க. ஆனா அவங்களுக்குமே அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியாததுனால ஸ்வேதா ரொம்பவே பதட்டத்தோட வீடு ஃபுல்லா தேடிட்டோம், சரவணன் எங்கேயுமே காணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட முத்தலுக்கும் ரொம்பவே பதட்டப்பட்டு ஐயோ என் குழந்தை எங்க தான் போயிட்டான், அவனை யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்களோன்னு சொல்லிட்டு பதறிட்டு இருக்க. அப்ப கரெக்டா ரூம்ல இருந்து வெளியே வந்த அஞ்சலியும் ரெஜினாவும் முத்தலுக்கு இப்படி பதட்டமா இருக்கிறத பார்த்துட்டு அவங்க பேசுறத வச்சுட்டோம் சரவணன் காணுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனா ரெஜினாவும் ரொம்பவே குழப்பமா இருக்காங்க. ஆனாலும் அஞ்சலியும் ரெஜினாவும் குடும்பத்துக்கு முன்னாடி அதை எதையுமே காட்டிக்காம என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்க்க. ஆனா அப்ப கரெக்டா அங்க வந்த பேச்சையும் முத்தழகு கிட்ட சரவணன் வீட்டுல இருந்து காணாம போன விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே ரொம்பவே பதட்டப்பட்டது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்த ஸ்வர்ணமும் எப்படி வீட்டுல தூங்கிட்டு இருந்த குழந்தை காணாம போகும், இதெல்லாம் என்ன புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பேச்சையும் முத்தழகு கிட்ட, முத்தழகு நீ நைட்டு சரவணனை கடைசியா எப்ப பார்த்த, எங்க படுக்க வச்சிருந்த சரவணனை அப்படின்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நான் பார்த்தேன், அவன் தொட்டில தான் படுத்திருந்தான், அது மட்டும் இல்லாம நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தான், அதனாலதான் நான் சரி அவன் அழாம தூங்குறானேன்னு சொல்லிட்டு அவனை டிஸ்டர்ப் பண்ணாம படுத்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பேச்சோட ஹஸ்பண்ட் வீரமுத்தோ எப்பவும் போலயே முத்தழகு திட்டுற மாதிரியே, நீ சொல்றதை வச்சு பார்த்தா குழந்தை கடைசியா உன் கூட தான் இருந்திருக்கு, தூங்கியும் வச்சிருக்கன்னு சொல்லி சொல்ற, ஆனா குழந்தைய யாராவது தூக்கிட்டு போனாங்கன்னா அந்த குழந்தை அழுகிற சவுண்டு கூடவா உனக்கு கேட்காம இருக்கும். ஏன்னா உண்மையாவே குழந்தைய யாராவது கடத்திட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா குழந்தை முழிச்சு அழ ஆரம்பிச்சிருக்கும்ல. அது மட்டும் இல்லாம அந்த நடுராத்திரி வேலையில பேச்சியோட வீட்டுக்கே வந்து குழந்தைய தூக்கிட்டு போற அளவுக்கு இந்த ஊர்ல யாருக்கும் தைரியம் கிடையாது. அதனால எனக்கு தெரிஞ்ச குழந்தைய யாரும் கடத்திட்டு போகல வாய்ப்பே கிடையாது, அது தெரியாத ஆளுங்க பேச்சியோட வீட்டுக்குள்ள வரவே முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை கேட்ட பூமியும் ஒருவேளை நமக்கு நல்லா தெரிஞ்சவங்களே என் குழந்தைய கடத்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் ரெஜினாவையும் ஒருவேளை தன்னோட குழந்தை காணாம போனதுக்கு அவங்க தான் காரணமா இருப்பாங்களோன்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட பார்க்க. ஆனா இதை புரிஞ்சுக்கிட்ட அஞ்சலியோ ரொம்பவே கோவமா பூமி கிட்ட, என்ன பூமி நீ பாக்குற பார்வையை பார்த்தா ஏதோ நாங்க தான் உன்னோட பையனை கடத்தி வச்சிருக்கோம்னு சொல்லாம சொல்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் ஆமா இந்த குடும்பத்திலேயே அதுவும் இந்த வீட்லயே எங்களுக்கு எதிராகவும் முத்தழக பிடிக்காத ஆளும் நீங்க ரெண்டு பேர் தானே, அது மட்டும் இல்லாம முத்தழக பிடிக்காத ஆட்களும் இந்த குடும்பத்துல நீங்க தானே, அதுக்கும் மேல முத்தழக கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்றதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட உண்மையை சொல்லு, என் குழந்தை காணாம போனதுக்கும் உனக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அப்படி சம்மந்தம் இருந்திருந்தா இப்பவே சொல்லிடு. இதுக்கப்புறமா நான் மட்டும் உண்மையை கண்டுபிடிச்சா அப்புறம் நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா எனக்கு என் பையன் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அவங்க கிட்ட கேட்க, ஆனா அஞ்சலியோ இதை கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பாகி, ஆமா இந்த வீட்டுல எனக்கு வேற வேலையே இல்லை பாரு, உன்னோட குழந்தைய போய் கடத்தி வச்சுட்டு எனக்கு என்ன கிடைக்க போகுது? அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு தான் என் குழந்தை மேல கண்ணு, எனக்கு ஒன்றும் அவங்க குழந்தை மேல கண்ணு கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல நான் எவ்வளவு நாளா இருக்கேன், இவ்வளோ நாள் அந்த குழந்தை என் பக்கத்திலே இருந்தாலும் நான் கொஞ்சம் கூட அந்த குழந்தைய கண்டுக்கிட்டதே கிடையாது. அதனால உங்களுக்கு இதுல இருந்தே ஒண்ணு புரிய வேண்டாம், நான் அந்த குழந்தையெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்கல. இந்த குடும்பத்துல அந்த குழந்தை இருக்கிறது இல்லாம இருக்கிறது எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமா தோணல. அப்படி இருக்க நான் எதுக்காக தேவையில்லாம அவங்களோட குழந்தைய கடத்தி வச்சுட்டு இப்போ நாடகம் போட போறேன்? அது மட்டும் இல்லாம எனக்கு அதுக்கான அவசியமும் கிடையாது. நீ தேவையில்லாம என் மேல பழி போட்டனா அதுக்கப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து தன்னோட குழந்தை மீனாட்சியை தூக்கிட்டு கிளம்பி போறாங்க ரூமுக்கு. ஆனா பின்னாடியே போன ரெஜினாவும் ரூமுக்கு போயிட்டு அஞ்சலி கிட்ட, என்ன அஞ்சலி எல்லார் முன்னாடியுமே அந்த குழந்தைய ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்திருக்க, உனக்கு அந்த குழந்தை காணாம போனதுல எந்த சந்தேகமும் எந்த ஒரு குழப்பமும் கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே இதை கேட்ட அஞ்சலியும் அந்த குழந்தைய பத்தி நான் கவலையே பட போறதில்ல, நான் அங்க சொன்னதான் இங்கேயும் சொல்றேன். அந்த குழந்தை இந்த குடும்பத்துல இருந்தாலும் இல்லைனாலும் எனக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனையே வரப்போறதே கிடையாது. ஏன்னா உனக்கே தெரியும் அந்த குழந்தை முத்தழகோடது கிடையாதுன்னு. ஸோ அது இருந்தா என்ன, இல்லைன்னா நமக்கு என்ன? ஏன் உண்மையை சொல்ல போனா அந்த குழந்தை காணாம போனதுல நான் சந்தோஷம் தான் படணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நீ கூட அந்த குழந்தைய முத்தழகு கிட்ட இருந்து பிரிச்சலான்றதுக்காக தயா மூலியமா பிளான்ல போட்டியே. ஆனா அந்த பிளான் தான் சொதப்பிருக்கலாம். இப்ப ஏதோ ஒரு நல்ல விதமா யாரும் அந்த குழந்தையவே தூக்கிட்டு போயிட்டாங்க. அதனால இதுக்கப்புறமா அந்த சேகர் மூலியமாவும் உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு நீ சந்தோஷம் தாம்மா பண்ணும். பின்ன எதுக்காக நீ தேவையில்லாம இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கன்னு எனக்கு சுத்தமா புரியலன்னு சொல்லி கேட்க, உடனே ரெஜினாவும் இதுக்கு முன்னாடி நடந்த கதை வேற, இப்ப நடக்கிற கதை வேற. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளோட அறிவுக்கு ஏத்த மாதிரி நம்ம தயா மூலியமா அந்த குழந்தைய கடத்தி எப்படியாவது யாரு கண்ணுக்கும் தெரியாம எங்கேயாவது அனுப்பி வச்சலாம் நினைச்சோம். ஆனா இப்ப என்னடானா அந்த குழந்தைய யாரு தூக்குனாங்கன்னே தெரியல. ஒருவேளை அந்த குழந்தைய பத்தின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த குழந்தைய கடத்தியிருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனையில நமக்கும் தலைவலி காத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒருவேளை சேகரே அந்த குழந்தைய கடத்தியிருந்தானா அடுத்து நம்மள அவன் மிகப்பெரிய அளவுல பிளாக்மெயில் பண்ண வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இவ்வளவு நாளா மறைச்சிட்டு இருக்க உண்மையும் வெளிவர வாய்ப்பு இருக்கு. அதனால கூடிய சீக்கிரம் நம்மளும் அந்த குழந்தைய கண்டுபிடிக்கிறதா நமக்கு நல்லது. ஏன்னா அந்த குழந்தை நம்மளோட கண் பார்வையிலேயே இருந்தா மட்டும்தான் நம்ம மறைச்சு வச்சுட்டு இருக்க எல்லா பொய்யுமே வெளிவராம இருக்குன்ற நம்பிக்கையோட இருக்க முடியும். ஏன்னா நம்ம பண்ண தப்புக்கான ஒரே சாட்சி அந்த குழந்தை மட்டும்தான். அந்த குழந்தைய பத்தின உண்மை மட்டும் வெளியே வந்துருச்சுன்னா என்ன நடக்கும், உன்னோட லைஃப் என்ன ஆகணும் உனக்கே தெரியும். அதனால நீ வீணா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் யோசிச்சுட்டு டைம் வேஸ்ட் பண்றதுக்கு பதிலாக நம்மளும் அந்த குழந்தைய தேடினா நல்லா இருக்கும் சொல்லி நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி கொஞ்சம் பதட்டமா, அட ஆமால, நான் இந்த கண்ணோட்டத்துல பார்க்கவே கிடையாதே, நம்மளும் அந்த குழந்தைய கண்டுபிடிக்கலாம், அதுக்காக இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்க, உடனே ரெஜினாவும் நான் தயாவோட ஹெல்ப் கேட்கறேன், அது மட்டும் இல்லாமல் நீயும் கொஞ்சம் அமைதியா இரு, வேற எந்த பிரச்சனையிலையும் தலையிடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அஞ்சலியும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பேச்சியோட வீட்டுல கீழே பேசிட்டு இருக்க பூமியும் அஞ்சலி பேசினதுல ரொம்பவே குழப்பமா நின்றுட்டு இருக்க. ஆனா ஸ்வேதாவும் அஞ்சலி இப்படி பேசிட்டு போறாங்கன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு அஞ்சலிக்கும் சரவணன் காணாம போனதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தோணுது. அதனால நம்ம பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாமா, அதுதான் எனக்கு நல்லதுன்னு தோணுதுன்னு சொல்லி சொல்ல, உடனே இது கேட்ட பூமியும் அமுதன் கூட சேர்ந்து போலீஸ்ல குழந்தை காணாம போனதுக்காக கேஸ் கொடுக்கறதுக்காக போக, ஆனா முத்தழகோ பேச்சியோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லார்கிட்டையும் என் குழந்தை காணாம போனதுக்கு அப்புறமா என்னால நிம்மதியா நிக்க கூட முடியல, நான் போயிட்டு என்னோட குழந்தைய தேட போறேன்னு சொல்லிட்டு விட்டு விட்டு வெளியே போக உடனே இதை பார்த்துட்டு ஸ்வேதா அக்கா இருங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கூட போக உடனே முத்தழகும் குழந்தைய தேடி தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு சரவணனை எங்க கண்டுபிடிக்கிறதுனே தெரியாததுனால ரொம்பவே கஷ்டப்பட்டு அழ ஆரம்பிக்க உடனே ஸ்வேதாவும் அக்கா நீங்க எதை நினைச்சாது கஷ்டப்பட்டீங்கன்னா கண்டிப்பா கோவிலுக்கு போவீங்களா, பேசாம வாங்க கோவிலுக்கு போகலாம், அங்க போனா உங்களோட மனசு கொஞ்சம் அமைதி அடையும், அதுக்கப்புறமா கண்டிப்பா நம்ம பூமி மாமா கிட்ட கேட்டு குழந்தைக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு சீக்கிரமா கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் இப்ப நமக்கு கடைசியா துணை இருக்க போறது அந்த கடவுள் மட்டும் தான் சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம உடனடியா அவங்க எப்பவுமே கும்பிடுற கோவிலுக்கு போயிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதுகிட்டே மனமுருகி, கடவுளே என்னோட குழந்தை சரவணன் எங்க தான் போயிருப்பான், அவனை தயவு செஞ்சு என்னோட கண்ணில் காட்டிருங்க, அவன் இல்லாம என்னால இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அழுது புலம்பி வேண்டிட்டு இருக்க. அப்போ எப்பவும் போலயே கோவில்ல இருக்க அந்த சித்தர் முத்தழகு இப்படி கண்ணீரோட அழுதி வேண்டிட்டு இருக்கதை பார்த்துட்டு உடனடியா அவங்க கிட்ட போயிட்டு என்னம்மா தொலைச்சதை தேடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் காணாம போனதுனால அவனை தேடிட்டு இருக்கியான்ற மீனிங்ல பேச உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட முத்தழகும் ஆமா சாமி என்னோட பையனை காணும், அவன் எங்க போனானே தெரியல, அது மட்டும் இல்லாம அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது எங்க கண்டுபிடிக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியல, அதனாலதான் நான் இப்ப கடைசியா அந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அந்த சித்தரு குறிப்பால முத்தழகு கிட்ட நீ உண்மையாவே தொலைச்சது எதுன்னே தெரியாம இப்ப தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை மனசுல வச்சுட்டு சொல்றாங்க. ஆனா இது புரியாத முத்தழகு ஒண்ணுமே புரியாம சித்தரை பார்க்க, ஆனா சித்தரோ முத்தழகு கிட்ட கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட அது இப்போதைக்கு உனக்கு என்னன்னு தெரியாது, ஆனா கூடிய சீக்கிரம் தெரியற காலம் வரப்போது, அப்போ உனக்கு நடக்கிற இந்த விஷயங்கள்லாம் ஏன் நடக்குது எதுக்கு நடக்குதுன்னு நல்லாவே புரிய வரும். அது மட்டும் இல்லாம இப்போ நீ தேடி வந்திருக்கிறது வேற எங்கேயும் கிடையாது, உன்னோட பக்கத்திலேயே தான் இருக்கு, அதுவும் உனக்கு நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட தான் இருக்கு, அதுவும் பத்திரமா இருக்கு, அதனால நீ எந்த கவலையும் இல்லாம நல்லா உட்காந்து நிதானமா யோசிச்சு பாரு, கண்டிப்பா அது உனக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நீ தொலைச்சதும் உனக்கு கூடிய சீக்கிரம் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு சரவணனை பத்தியும் மீனாட்சியை பத்தியும் முத்தழகு கிட்ட குறிப்பால சொல்றாங்க. ஆனா இதை சரியா புரிஞ்சுக்காத முத்தழகோ சித்தர் சொன்ன பாதியை மட்டுமே மனசுல ஏத்துக்கிட்டு அப்பனா சரவணன் நம்மளோட பக்கத்துல தெரிஞ்சவங்க கூட தான் இருக்கானான்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்வேதா கிட்ட எனக்கு தெரிஞ்ச சரவணன் எங்க இருப்பான்னு என்னால கொஞ்சம் யோசிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு ஸ்வேதாவை கூட்டிட்டு எங்கேயோ போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமா வீட்டுல இருக்க தனமோ அவங்களோட ஃப்ரெண்டு சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே குழப்பத்தோட பேயரஞ்ச மாதிரி சரவணனை கையில வச்சுட்டு உட்காந்துருக்க. அப்போ எப்பவும் போலயே தனத்துக்கிட்ட காசு வாங்குறதுக்காக குடி போதையில அங்க வந்த சேகரும் தனத்து கையில குழந்தை இருக்கத பார்த்துட்டு உடனடியா அட உன்கிட்ட இன்னொரு குழந்தை வந்துடுச்சா, குடு குடு நான் இதையும் வித்துட்டு வந்துடுறேன், ஏன்னா என்கிட்ட இப்ப கொஞ்சம் காசு கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கிண்டலா தனத்துக்கிட்ட பேசிட்டு இருக்க. ஆனா தனமோ சேகர் இப்படி குடி போதையில உளறிட்டு இருக்கதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் சரவணன் இங்க இருக்கிறது நல்லது கிடையாது, அது மட்டும் இல்லாம சரவணனுக்கு நான் வேணா உண்மையான அம்மாவா இருக்கலாம், ஆனா சரவணனால இந்த குடும்பத்துல நிம்மதியா வாழ முடியாது, அவன் வாழ வேண்டிய குடும்பமே அதுதான் சொல்லிட்டு என் குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நான் அவனை தியாகம் பண்ணிதான் ஆகணும், கண்டிப்பா முத்தழகு சரவணனை ரொம்பவே நல்லா பாத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா சரவணனை மறுபடியுமே முத்தழகு கூட சேர்த்தரலான்றதுக்காக பேச்சோட வீட்டுக்கு எடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போறாங்க. ஆனா அப்போ சேகரோ குடிபோதையில இருக்கனால இன்னுமே அவங்களோட நிதானத்தை இழந்து தனத்துக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கட்டம் அதிகமாவே போய் அவங்க தனத்து கையில இருக்க சரவணனையுமே பிடுங்கிறதுக்காக போறாங்க. ஆனா அப்போ கரெக்டா தனத்தோட வீட்டு வாசல்ல வந்து முத்தழகும் ஸ்வேதாவும் நிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு தனு ரொம்பவே ஷாக் ஆகி நிக்க முத்தழகோ அப்பனா என்னோட பையன் உங்ககிட்ட தான் இருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு தனத்தோட கையில இருக்க சரவணனை பிடுங்கினது மட்டும் இல்லாம நீ எதுக்காக இப்படி பண்ணன்னு சொல்லிட்டு கேட்க உடனே தனமும் இப்படி தாங்கிட்ட கேள்வி கேட்கிற முத்தழகு கிட்ட என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம திணறி போய் நின்னுட்டு இருக்க. அப்போ அங்க குடிபோதையில இருக்க சேகரும் வந்திருக்கிறது யாரும் கூட தெரிஞ்சுக்காம மறுபடியுமே அவங்க கிட்ட பிரச்சனை பண்றதுக்காக போக, ஆனா முத்தழகோ சேகர் குடிபோதையில பிரச்சனை பண்ணிட்டு இருக்கதை நல்லா புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க இருந்த கோபத்துல சேகரை செம்மையா அடிக்கவும் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ஃபைட் பண்ணி அவங்களை கீழே தள்ளி விட்டதுக்கு அப்புறமா தனத்துக்கிட்ட ரொம்பவே கோபமா, நீ எதுக்காக என்னோட பையனை இங்க தூக்கிட்டு வந்த, அதுக்கான காரணத்தை என்கிட்ட சொல்லல, இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனமும் பேசாம நம்ம முத்தழகு கிட்ட உண்மையை சொல்லிடலாமா, அப்படி ஒரு வேளை மட்டும் நம்ம உண்மையை சொன்னா அவங்க நம்மளோட குழந்தையை ஏத்துப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமும் உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், தனம் உண்மையை சொல்ல போறாங்களா இல்லையா, அடுத்து தனம் என்னதான் பண்ண போறாங்க? ஒருவேளை தனம் முத்தழகு கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டதுக்கு அப்புறமா முத்தழகோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு மட்டும் ஒருவேளை சரவணன் தன்னோட குழந்தை கிடையாது தனத்தோட குழந்தைன்னு தெரிய வந்தா அவங்க என்னதான் யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாம சித்தர் சொன்னது முழுசா எப்பதான் முத்தழகுக்கு புரிய போகுது. ஏன்னா சித்தர் மீனாட்சியை பத்தியும் முத்தழகு கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா அது முத்தழகுக்கு தான் இன்னுமே புரியாம இருக்கு. ஒருவேளை அது மட்டும் புரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா இவ்வளோ நாள் நடக்கிற குழப்பம் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாம இப்போ ஸ்வேதா கூட சேர்ந்து முத்தழகு தன்னோட சரவணனை கண்டுபிடிச்சாலும் இப்போ தனம் எதுக்காக தன்னோட குழந்தைய இங்க தூக்கிட்டு வந்தாங்கன்ற சந்தேகம் முத்தழகு கிட்ட இருக்கதா செய்யுது. அதனால அதை தான் கிளியர் பண்றதுக்காக முத்தழகு இப்போ இவ்வளவு கோவத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அப்போ முத்தழகோட கோவத்தை பார்த்துட்டு தானோ பயந்து போயாவது உண்மையை சொல்லுவாங்களா, அப்படி இல்லைன்னா தன்னோட குழந்தையோட எதிர்காலத்துக்காக எல்லா உண்மையுமே மறைச்சி அவங்க வேற ஒரு பெரிய பொய்யா சொல்ல போறாங்களா? அடுத்து தானோ என்னதான் பண்ண போறாங்க? தனத்துக்கிட்ட இருந்து முத்தழகு உண்மையை வாங்குவாங்களா? சித்தர் சொன்னதை எப்பதான் முத்தழகு முழுசா புரிஞ்சுப்பாங்க? அது மட்டும் இல்லாம சித்தர் சொன்னதை வச்சு பார்த்தா இன்னும் கொஞ்ச நாள்லயே மீனாட்சியை பத்தின உண்மை எல்லாமே வெளியே வரப்போகுது. ஒருவேளை அந்த உண்மை மட்டும் வெளியே வந்தா அடுத்து அஞ்சலி ரெஜினாவோட நிலைமை என்னதான் ஆகும்? அது மட்டும் இல்லாம இப்ப குடிபோதையில முத்தழகு கிட்ட பிரச்சனை பண்ண சேகரோட நிலைமை அடுத்து என்னதான் ஆகும்? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.